உத்தரகண்ட் நிலச்சரிவில் சிக்கிய தமிழ்நாட்டை சேர்ந்த 30 பேரும் பத்திரமாக மீட்கப்பட்டுள்ள நிலையில் இன்று விமானம் மூலம் சென்னை அழைத்து வரப்பட உள்ளனர். கடலூர் மாவட்டம் சிதம்பரம் சுற்று வட்டாரத்தை சேர்ந்த 30 பேர் உத்தரகண்ட் மாநிலத்தில் உள்ள ஆதி கைலாஷ் பகுதிக்கு புனித பயணம் மேற்கொண்டனர். தாவாகாட் தானாக்பூர் தேசிய நெடுஞ்சாலையில் நேற்று முன்தினம் நிலச்சரிவு ஏற்பட்டதில் தமிழர்கள் உட்பட பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த 400க்கும் மேற்பட்டோர் நடுவழியில் சிக்கிக் கொண்டனர். அவர்களை பேரிடர் மீட்புக் குழுவினர் ஹெலிகாப்டர் மூலமாக பத்திரமாக மீட்டுள்ளனர். சிதம்பரத்தில் இருந்து சென்ற 30 பேரும் மீட்கப்பட்டு தட்சுல்லா என்ற இடத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அவர்கள் அங்கிருந்து இன்று டெல்லி அழைத்து வரப்படுகின்றனர். பின்னர் விமானம் மூலம் இன்றிரவு சென்னை அழைத்து வரப்படுவார்கள் என தகவல் வெளியாகியுள்ளது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.